பிரியமான தேவ ஜனமே, இன்று யோவான் ஸ்நானனின் ஊழியத்தை குறித்து நாம் தியானிப்போம். அவன் மீது கர்த்தர் ஊற்றிய அபிஷேகம் எலியாவின் மீது ஊற்றப்பட்ட அபிஷேகம் போன்றதாகும். அவன் ஊழியம் செய்த போது புதிய ஏற்பாட்டு எலியாவாக கருதப்பட்டதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. வனாந்திரத்தில் திருடர்கள் மற்றும் கொள்ளையர்கள் மத்தியில் அவன் வாழ்ந்த போதிலும் அவனுடைய ஊழியம் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வந்தது. இரண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன் என்று பொதுமக்களிடம் கூறினான். வரி வசூலிப்பவர்களிடம் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறதற்கு அதிகமாக ஒன்றும் வாங்காதிருங்கள் என்றான். போர் சேவகரும் அவனை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றஞ்சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்றும் இருங்கள் என்று கட்டளையிட்டான். இறுதியாக தன் சகோதரன் பிலிப்பின் மனைவியுடன் வாழ்வது நியாயம் அல்ல என்று ஏரோது மன்னனிடமே சொன்னான். பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்பட்ட பரிசேயர்களும் கூட கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாக காணப்படும்படியாக அவனால் சவால் விடப்பட்டனர். மன்னன் முதல் சாமானியன் வரை சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினருக்கும் சவால் விடும் துணிச்சல் அவனுக்கு இருந்தது. நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது கரை திரையற்ற ஒரு சபையை அளிக்க இப்படிப்பட்ட தைரியம் இந்த காலத்தில் நமக்கும் தேவை. அப்படிப்பட்ட அவனுடைய வாழ்க்கையை பார்த்த இயேசு மத்தேயு பதினோராவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில், ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை, ஆகிலும் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாயிருக்கிறவன் அவனிலும் பெரியவனாயிருக்கிறான் என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று யோவான் ஸ்நானனை பற்றி உயர்வாக பேசினார். இன்று யோவான் ஸ்நானனை போல பாவங்களை சுட்டி காட்டும் தைரியம் நமக்கு இருக்கிறதா? ஒரு விசை சிந்திப்போம்.